இதனால எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறது என்னன்னா சுத்தப்பட்டி பதினெட்டு கிராமத்துக்கும் கரம பொறுப்புக்காக நடக்கிற போட்டி நாளைக்கு தாழம்பட்டியில நடக்கிறதுனால போட்டி போடுறவங்க எல்லாரும் வந்து வருஷமா ஜெயிக்க முடியாத அந்த தாழம்பட்டி ராசப்பனை நான் ஜெயிச்சு காட்டுறேன் அவன் கையில இருக்கிற கோயில் தர்மகத்தா பதவிய நான் பறிச்சு காட்டுறேன் பலத்தால் அவன் அழிக்க முடியலனாலும் பதவியைப்படுத்தி நான் அழிச்சு காட்டுறேன் எங்க இந்த நிலைமையில போட்டிக்கு போயிட்டு ஆகணுமா வருஷா வருஷம் நீதானே தானே வாழ்த்து அனுப்புவே இன்னைக்கு என்ன புதுசா கேக்குற கல்யாணமாயி பத்து வருஷமா நமக்கு குழந்தை இல்லை இப்பதான் தாயாக போறேன் எப்ப பறக்கும் தெரியல இந்த நிலைமையில போகணுமா லக்ஷ்மி தப்பான யாராவது போட்டியில ஜெயிச்சு தலைவனா வந்துடக்கூடாது இல்லையா அதுக்காகத்தான் போறேன் தைரியம் சீக்கிரம் வந்துடுறேன் எல்லா ஊர்காரர்களும் போட்டியில கலந்துக்கிறதுக்கு தயாரா இருக்க முடியும் கேட்டுக்கிறோம் பெரியசாமி இந்த மயக்க மருந்த சோடாவுல கலந்து ஆழம்பட்டியான கொடுத்துரு நீ கொடுத்தாதான் அவன் குடிப்பான் அவன் இந்த போட்டியில தோத்துட்டா நான் தலைவன் ஆயிருவேன் அப்புறம் கோயில் நகையில பாதிய உனக்கு கொடுத்த வாங்கிட்டு உணவிட்டு போயிரு இந்த i <clears throat>

மஞ்சம்பட்டிக்கு எப்படி சார் போகணும் மஞ்சம்பட்டிக்கு எப்படி சார் போனது என்னடாது கலக்கல் கும்பலா இருக்கு என்ன கேட்டீங்க மஞ்ச போகணும் என்ன கேட்டீங்க

Adela. இந்த வருஷமோ நாம தான் ஜெயிக்க போறோம் ஹலோ அங்கிள் அடேடே வாமா லதா நான் கூப்பிட்டப்பெல்லாம் உங்க அப்பா அனுப்பி வைக்கல இப்ப அனுப்பி வச்சிருக்காங்க தண்ணி கால தயார் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லம்மா நாளைக்கு தாழம்பட்டில நடக்க போற செலம்பு போட்டியில ஏன் சார்பா மோத போற தேவல் இவன் தான் மனுஷனு கொஞ்சம் கூட சுத்தபத்தமா இருக்க கூடாதுங்க போல இருக்க யாருமா இருங்க எங்க இருந்து கூப்பிட்டு வந்த ஓ பிரா ஏயா இவங்களை எல்லாம் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போய் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணு போ வணக்கம் ஐயா வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் சாழம்பட்டியில வருஷா வருஷம் நடக்கிற இந்த செலம்பு போட்டியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தலைமை பதவி இது உங்க எல்லாருக்கும் தெரியும் அதே மாதிரி இந்த வருஷமும் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தலைவ பதவி இருபத்தஞ்சு வருஷமா ஏயா இருபத்தஞ்சு வருஷமா நீங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு வர்றீங்க நீங்க தான் தலைவரா இருக்கீங்க அது வேற விஷயம் முறமேன்னு ஒண்ணு இருக்கு இந்த வருஷமும் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தலைவ பதவி பதினெட்டு பட்டியில இருந்தோம் ஆளுங்க வந்து இருக்குல்ல சரி இறங்கு சரிங்க ஐயா தலைவர் மஞ்சள் மட்டும் வாழ்க்கை வாழ் களத்துல ધૈર્યમયુક્ત રંગ મોડી પાકલા અરે કડી લસવા சோப்பட்டி இந்த போட்டியில கலந்து மண்ணு இனி தாழம்பட்டி ஒண்ணுதான் பாக்கி ஏயா தாழம்பட்டியில ஆளே இல்லையா அங்க யாருங்க இருக்கா ஒருத்தனும் இல்ல ஆமா மீச வச்ச ஆம்பளை எவன் இருக்கிறா இந்த ஊர்ல என்ன எதிர்க்க இந்த வருஷமும் யாழ் தான் ஜெயிச்சுட்டா அதனால பதவி எனக்கு தான் இருபத்தஞ்சு வருஷமா இந்த பதவியை நான் சுமக்கிறேன் இந்த வருஷமும் சுமக்க சொல்லி நீங்களா உத்தரவிட்டு இருக்கிறீங்க என்ன பண்றது ஆண்டவ மேல பாரத்தை போட்டு சுமக்கிறேன் என்ன ஆம்பளையே இல்லாத இந்த ஊர்ல போட்டியை வச்சுட்டு வெக்கப்படுற வேதனைப்படுற